உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
இன்னைக்கு இந்த உலக நாடக தினத்தன்று இந்த துறையில ஜாம்பவான்களா திகழ்ந்த சங்கர்தாஸ் சுவாமிகள், பம்மல் சம்பந்த முதலியார், நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை, திரு S we Sahasranamam, Thiru R S Manohar, Thiru R S Manohar நாடகங்களை எழுதி வேங்கை மார்பன், சாணக்கிய சபதம், காடகமுத்திரையன், துரோணர், மாலிக் காஃபூர் வெற்றிகரமாக நிறுத்திய எழுத்தாளர், மக்கள் இயக்குனர் உயர் திரு மதுரை திருமாறன் அவர்களுக்கு எங்கள் முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாடகங்கள் ரொம்ப செழிப்பா இருந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வரைக்கும் தான் சொல்ல முடியும். எப்போ சேட்டலைட் சேனல்ஸ் வந்ததோ அப்பவே நாடக வளர்ச்சி பங்கப்பட்டு விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வரைக்கும் நாடகத்துக்கு அவ்வளவு அமோகமான வரவேற்பு இருந்தது. முப்பது நாள் மாசத்துல முப்பத்தஞ்சு நாற்பது நாடகங்கள் கூட நடத்தினா. ஒரே நாடகத்தை ஒரே நாள்ல மூணு ஷோ கூட நடத்தினா. அன்னைக்கு அறுபது எழுபது drama ட்ரூப்ஸ் இருந்தது. எல்லாருமே அவ்வளவு பிஸியா இருந்தா. அன்னைக்கு அது ஒரு தனி ப்ரொஃபஷனா இருந்தது. அதை நம்பி நூத்துக்கணக்கான நாடக நடிகர்கள், பின்னணி இசையமைப்பாளர்கள், சவுண்ட் லைட், அந்த நாடக அரங்கேற உதவி பண்ண backstage technicians, அப்படி ஏராளமா எத்தனையோ பேருக்கு ஒரு லைவ்லிஹுட்டா இருந்தது தியேட்டர். தியேட்டர் மட்டுமே அவங்களுடைய வாழ்வாதாரம்னு நினைச்சு அவ்வளவு சந்தோஷமா இருந்த காலம் இருந்தது. ஆனா விஞ்ஞானம் வளர வளர, சேட்டலைட் சேனல்ஸ் பெருக பெருக டிராமாவுடைய மகத்துவம், டிராமாவுடைய இழுப்பு சக்தி குறைவாவே போயிடுது. முன்னாடி கணக்கான சபாக்கள் இருந்தது. தமிழ் நாடகங்கள் இந்தியா முழுக்க பரவி இருந்தது. அந்த காலம் போய் இன்னைக்கு சென்னையில மட்டும் பன்னெண்டு சபாக்கள் மட்டுமே இயங்கி வராங்க. அதுவும் இந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறம் அந்த மெம்பர்ஷிப் அந்த சபாக்கள்லயும் ரொம்ப குறைஞ்சு போச்சு. மெம்பர்ஷிப் இருந்தாதானே நாடகங்கள் நிறைய போட முடியும். அந்த மெம்பர்ஷிப் குறைஞ்சு போனதுனால ஒரு drama ட்ரூப் இன்னைக்கு மாசத்துக்கு ஒரு மூணு நாலு நாடகங்கள் பண்ணாலே பெரிய சமாச்சாரம். அன்னைக்கு வந்து சபாக்கள் நிறைய பணம் இருந்ததுனால அவங்களால நல்லா கொடுக்க முடிஞ்சது. இன்னைக்கு சபாக்களே பற்றாக்குறைனால அந்த அளவுக்கு drama ட்ரூப்புடைய செலவை ஈடுகட்ட முடியல. அதனால ஒரு ஒரு ட்ரூப்பும் நாடகம் செய்யறச்சே அந்த ப்ரொடியூசருடைய கை காசு போட்டுத்தான் நஷ்டத்துலதான் ஒரு ஒரு நாடகமும் நடந்து கொண்டிருக்கு. ஆனா இந்த நேரத்துல இந்த ஸ்பான்சர்ஸ நாங்க கையெடுத்து கும்பிடணும். ஏன்னா அந்த ஸ்பான்சர்ஸ் இருக்கிறதுனால தான் அந்த நாடக தயாரிப்பாளருடைய நஷ்டம் கொஞ்சமா குறையிறது.
அன்னைக்கு திரு மனோகர் அவர்கள் மலைப்பாம்பே கொண்டு வந்து ஸ்டேஜ்ல காமிச்சார், பறவைகளை கொண்டு வந்து ஸ்டேஜ்ல காமிச்சார். ஆனா இன்னைக்கு வைல்டு ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் எத்தனையோ தடைகள் இருக்கிறதுனால அந்த எந்த ஒரு அனிமல்ஸும் ஸ்டேஜ்ல கொண்டு வர முடியல. அதே மாதிரி மனோகர் சார் இருந்த போது எத்தனையோ அம்புகள் போறச்சே பல தந்திர காட்சிகளை நெருப்பு மூலியமா காமிக்க முடிஞ்சது. அதாவது நெருப்பு காக்கிற மிருகங்களை முதற்கொண்டு அவர் காமிச்சார். ஆனா இன்னைக்கு சபால வந்து ஒன்னு ரெண்டு சபா இந்த நெருப்புனாலேயே இந்த காட்சிகள்னாலேயே பல சேதங்கள் அடைஞ்சு போச்சு. அதனால அதையும் எங்களால கொண்டு வர முடியல. சோ நாங்க ட்ரிக் ஷாட்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னா வெறும் கருப்பு கயிறை வச்சுதான் பண்ண முடியும். முன்னாடி எல்லாம் ஸ்டேஜ் ஒர்க்மேன்ஷிப் பார்த்தீங்கன்னா அந்த டெக்னீஷியன்ஸ் அவ்வளவு பிரில்லியண்டா எக்ஸலண்டா இருந்தா. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருபது இருபத்தஞ்சு நடிகர்கள் இருந்தான்னா அதுக்கு ஏத்த டெக்னீஷியன்ஸ் பின்னாடி வேலை பார்த்தா. ஆனா இன்னைக்கு அந்த டெக்னீஷியன்ஸ் உடைய பங்களிப்பு ரொம்ப குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மூணு டெக்னீஷியன் நமக்கு கிடைக்கிறதே பெரிய சமாச்சாரமா இருக்கு. அதனாலதான் மனோகர் சார் காமிக்கிற அந்த பிரம்மாண்டம், அந்த சீன் செட்ஸ் இப்போ படிப்படியா குறைஞ்சிட்டு வருது. இருந்தாலும் நாங்க என்ன பண்றோம், அவருடைய பாரம்பரியத்தை நாங்க பின்பற்றுகிறோங்கிற அவருடைய ரிச் தியேட்டர் லெகசி நாங்க கொண்டு வரோங்கிறதுக்கு உதாரணமா நாங்க அவருடைய பிரமிப்பு பிரம்மாண்ட காட்சிகளை தான் நாங்க எங்களால உண்ட முயற்சியில செஞ்சுட்டு வரோம். அதே போல முன்னாடி நாடக துறைக்குன்னு ஆர்டிஸ்ட் எக்ஸ்க்ளூசிவா இருந்தா அவ என்ன கூப்பிட்டாலும் சினிமாக்கு கூட நடிக்க போக மாட்டா, நாடகம் தான் அவங்க உயிர் மூச்சுன்னு இருந்தா. ஆனா இன்னைக்கு அவளை சொல்லியும் குத்த இல்ல, மாசத்துக்கு மூணு நாலு நாடகம் ஒரு ஒரு ட்ரூப்பும் இருக்கிறச்சே என்னைக்கு அந்த நாடகம் வரப்போறதும் தெரியாத நிலையில அவ வந்து அந்த ஆர்டிஸ்ட் எங்கேயும் போகாம நம்ம கட்டி போட முடியாது. அதனால அவ வந்து சினிமா டெலிவிஷன் சீரியல் ஷூட்டிங்க்கு போயிடுத்துனா திடீர்னு நாடகம் வரச்சே நாங்க திக்கு முக்காடுறோம். நாங்க பல ஒத்திகைகளை மாச கணக்குல பார்த்து தான் ஒரு நாடகத்தை அரங்கேற்றோம். அப்படி இருக்கிறச்சே திடீர்னு ஒரு ஆர்டிஸ்ட் வர முடியலன்னா இன்னொரு ஒரு சப்ஸ்டியூட் பண்ணி எங்களால அந்த லெவலுக்கு கொண்டு வர முடியல. அதனால ஒரு சில நேரத்துல நாங்க அந்த நாடக டேட்டை ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கின டேட்டை கூட இழக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுறது. ஆனா நாடக ஆர்டிஸ்ட பொறுத்த வரைக்கும் அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் அவங்களுடைய ஆற்றலும் அவங்களுடைய தொன்றும் இந்த நாடகத்துக்கு சொல்ல முடியாது. மனோகர் சார் சூரபத்மன்கிற நாடகம் நடத்தறச்சே அப்ப சித்தன் சாருடைய மகன் இறந்து போயிட்டார். அன்னைக்கு சாயங்காலம் கிருஷ்ணகான சபால அந்த நாடகம் நடக்க போறது. ஆனா நாடகம் தான் அவர் உயிர் மூச்சுன்னு நடிச்ச சித்தன் சார் அவருடைய மகனுடைய ஈம கடன்கள் எல்லாம் செஞ்சுட்டு அன்னைக்கு சாயங்காலமே நாலு மணிக்கு கிருஷ்ணா சபால நடிக்க வந்துட்டார். அதே மாதிரிதான் சமீபத்துல நாஞ்சில் நளினிங்கிற மாபெரும் தியேட்டர் ஆர்டிஸ்ட் திடீர்னு காலமாயிட்டாங்க.
அப்ப அவங்க மகள் நாஞ்சில் ரேவதி சேலத்துல ஒரு நாடகத்துக்கோசரம் போயிருந்தாங்க. அந்த விஷயம் நாடகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே செய்தி அவங்களுக்கு வந்திருந்தது. அத பொருட்படுத்தாம அந்த நாடகத்தை நடிச்சிட்டு போனாதான் அவங்க ஆத்மாவும் சாந்தி அடையும்னு சொல்லிட்டு அன்னி ஈவினிங் அந்த நாடகத்தை முடிச்சு கொடுத்துட்டு தான் மறுநாளைக்கு அவங்க அம்மாவுடைய ஈம கடைங்களுக்கு சென்னைக்கு வந்தாங்க. அதே மாதிரிதான் சேலத்துல எக்ஸிபிஷன்ல மனோகர் சாருடைய துரோணர் நாடகம் நடந்துட்டு இருக்கறச்சே ஒரு மூணாவது நாலாவது சீன்ல அவருடைய தகப்பனார் ஆர் சுப்பிரமணிய ஐயர் மறைஞ்சிட்டாருங்கிற செய்தி பி ஏ ஜெகதீசனுக்கு தெரிவுபடுத்தினோம். ஆனா ஜெகதீச ஐயர் அந்த நாடகம் முடிகிற வரைக்கும் அந்த சோக செய்திய மனோகர் சார்கிட்ட தெரிவிக்கல. நாடகம் முடிஞ்ச அப்புறம்தான் அந்த சோக செய்தியே அவருக்கு தெரிஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல போது திரு r s manohar அவர்கள் நரகாசுரன் நாடகத்தை நடிச்சிட்டு இருந்தார் ராஜா அண்ணாமலை மன்றத்துல. அதுக்கு ஜஸ்ட் முன்னாடி அவருடைய தலை மட்டும் அந்த இருட்டுல வந்து பேசும். அது ரெண்டு படுதாக்கு நடுவுல அந்த தலை வரும். அப்ப அந்த பிளாக் ஸ்கிரீனுக்கு பின்னாடி அவர் ஒரு ட்ராலி மேல உட்கார்ந்திருப்பார். அந்த ட்ராலிய இழுத்துன்னு போகணும், அப்பதான் அந்த தலையும் நகரும். அப்போ அதுக்கு முந்தின சீன் மனோகர் சார் முடிச்சிட்டு அந்த இருட்டுல ட்ராலி ஏறி உட்காரச்சே இழுக்க போறவர்கிட்ட இருடான்னு தான் சொல்லி இருக்கிறாரு. இழுடான்னு அவர் காதுல விழுந்து அவர் உட்காரத்துக்குள்ள இழுத்துட்டார். பன்னெண்டு அடி உயரத்திலிருந்து மனோகர் சார் கீழே விழுந்துட்டார். ஆனா அந்த விழுந்த மயக்கமும் அந்த வலியோட அடுத்த அரை மணி நேரம் நாடகத்தை முடிச்சு கொடுத்துதான் he fell unconscious. அவரை ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்றச்சே பேக் ஸ்பைன் அண்ட் நியூராலஜிஸ்ட் சொன்னாரு, இன்னும் கொஞ்சம் கீழே அடிபட்டு இருந்தா பேராலிசிஸ் ஆயிருக்கும்னு. அப்படியும் ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பி அவர் நாடகம் நடிக்க ஆரம்பிச்சிட்டார். இந்த நாடக துறையில நிறைய சோதனைகளும் வரும். அதை எப்படி சாதனையா மாத்தினார்னு r s manohar சார் ஒரு உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல திருச்சியில ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஸ்டேஜ் ஏற்பாடு பண்ணப்பட்டது. அப்ப நாடகம் வந்து ஆறரை மணிக்கு ஆரம்பிக்கணும். ஆறு மணி வரைக்கும் அந்த ஸ்டேஜ் backstage technicians பூரா எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு ஆறு மணிக்கு கரெக்டா டீ குடிக்க போகலான்னு வெளியே கிளம்புறச்சே அந்த ஸ்டேஜ் அப்படியே சரிஞ்சு போச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன இருந்தா அந்த ஒரு இருபது இருபத்தி ரெண்டு டெக்னீஷியன்ஸ் உடைய உயிரும் என்ன ஆயிருக்கும்னு தெரியல. அது மாதிரி எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலைகளை அந்த டெக்னீஷியன்ஸுக்கு அவங்க பாதம் தொட்டு நாங்க நமஸ்காரம் பண்றோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல திருநெல்வேலியில நாடகத்தை முடிச்சுட்டு மறுநாள் சாயங்காலமே மியூசிக் அகாடமியில சாணக்கிய சபதம் நடத்த டேட்டு வந்தது. அந்த ஒரு நாள் கூட கேப்ல அந்த நாடகம் விடக்கூடாதுங்கிற ஒரு முழு மூச்சுல மனோகர் சார் அதை ஒத்துட்டாரு. திருநெல்வேலியிலிருந்து மனோகர் சாருடைய நாடகங்கள்னாலே உங்களுக்கு தெரியும், அஞ்சு லாரி லோடு சாமான் வரணும். அப்ப வந்து அவர்கிட்ட மெயின் டெக்னீஷியனா அம்பி ஐயர்னு இருந்தார். அவர் ஆரம்பத்திலிருந்து இருந்த டெக்னீஷியன். அப்ப அவரை கேட்டாரு, சாயங்காலம் ஆறரை மணிக்கு நாடகம் நடக்கணுமே, நாலு அஞ்சு லாரி லோடு சாமானும் திருநெல்வேலியிலிருந்து மெட்ராஸுக்கு ரீச் ஆகுமான்னு கேட்டாரு. அவர் முழு நம்பிக்கையும் கொடுத்தாரு. நாடகத்தன்னைக்கு மூணு மணிக்கு தான் அந்த முதல் லாரி லோடு வந்தது. அம்பி சார் எப்படி நல்லா பிளான் பண்ணாருன்னா, முதல் அஞ்சு ஆறு சீன் உள்ள சீன் செட்டை ஒண்டி முதல் லாரியில அமிச்சு, அதே மாதிரி அந்த நாற்பது ஐம்பது சீன் வந்து அதுக்கேத்த மாதிரி லாரியை அவர் டைமிங் பண்ணாரு. ஆறு மணிக்கு நாடகம் ஆரம்பிச்சது, ரெண்டு லாரி லோடு சாமான் தான் வந்தது. இனி மிச்ச சீன்லாம் நடத்தணும்னா மிச்ச மூணு lorry load backdrop set properties எல்லாம் இருந்தாதான் நடத்த முடியும். ஆனா ஒவ்வொரு நேரமும் அப்ப வந்து உங்களுக்கு செல்போனோ எந்தவித வசதியும் கிடையாது பேசுறதுக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில மனோகர் சார் அம்பி சார் மேல இருந்த முழு நம்பிக்கையும் அவருடைய டெக்னீஷியன்ஸ் மேல இருந்த முழு நம்பிக்கையும் பகவான் மேல பாரத்தை போட்டு நாடகத்தை ஆறரை மணிக்கு ஆரம்பிச்சுட்டார். அந்த நாடக சீன் போக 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 இருந்த மூணு லாரியும் வந்து சேர்ந்து அந்த நொடி நேரத்துல எல்லா செட்டையும் ஏற்பாடு பண்ணி எல்லா செட் ப்ராப்பர்ட்டிஸும் வச்சு எந்தவித எசகு பிசகும் இல்லாம ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல எந்தவித ஒரு நெரடலும் இல்லாம அந்த நாடகம் நல்லபடியா நடந்து முடிஞ்சது. Hats off to the technicians. அவங்க இல்லைன்னா அன்னைக்கு நாடகம் நடத்திருக்க முடியாது. நான் சின்ன வயசுலயே பிறந்து வளர்ந்தது ஒரு கூட்டு குடும்பத்துல. r s manohar சாரோடையே வளர்ந்ததுனால, அதே வீட்டுல இருந்ததுனால என்னால அவளுடைய dialouge ரிஹர்சல், அவங்க எப்படி ட்ரெஸ்ஸ தப்பாங்க, சீன் செட் எல்லாம் எப்படி பெயிண்ட் பண்ணுவாங்க, தந்திர காட்சிகள்லாம் எப்படி நடத்தினாங்கன்னு கண்கூடா பார்த்ததுனால்தான் என்னால அவருடைய ரிச் லெகசிய தொடர்ந்து பண்ண முடிஞ்சது. நான் பத்து வயசுல இருக்கிறச்சே ஃபெடரேஷன் ஆஃப் drama ட்ரூப்ஸ் இருந்தது. தமிழ்நாட்டிலிருந்து பல டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இருந்து drama ட்ரூப்ஸ் நடத்தினவங்க மெட்ராஸுக்கு எங்களுடைய வீட்டுல தான் அந்த அவருடைய பெரிய ஷெட்ல தான் ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து ஜெனரல் பாடி மீட்டிங் நடக்கும். அன்னைக்கு இருக்கிற ஜாம்பவான்கள் S V Sahasranamam sir, V S Raghavan sir, A V M Rajan sir, Marina sir, K S Nagarajan sir, Y G P sir, so sir, Poornam Viswanathan, Seshadri sir, இது மாதிரி பல ஜாம்பவான்கள் வந்து மணிக்கணக்கா நாடகத்துறையை எப்படி இன்னும் முன்னேறி கொண்டு போறணும்னு வாதமும் விவாதமும் வைப்பாங்க. அது நான் கேட்டு வளர்ந்தவன் தான். ஆனா இன்னைக்கு ட்ரூப்ஸ் டிராமாவை நம்பி இருக்கிறதோ இல்ல டிராமாவை பேஷனா நடத்திட்டு போறதே ரொம்ப கம்மியாயி போச்சு. இன்னைக்கு நாடக நடிகர்கள்னே தேடி கண்டுபிடிக்கிறதா இருக்கு. ஏன்னா அந்த மாபெரும் பழம்பெரும் நடிகர்கள் மறைஞ்சு போனப்புறம் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முன்னுக்கு வரா. அதாவது இப்போ ஐடி ஃபீல்டுல பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேர் ஐடி ஃபீல்டுல ஒர்க் பண்றவாளே என்னுடைய டாட்டர் ட்ரூப் எஸ் ஸ்ருதிஸ் நாட்டிய நாத நாடக சங்கமம்ல சேர்ந்திருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த டெய்லி டென்ஷனை பிரேக் பண்றதுக்காவது அவங்களுக்கு இந்த நாடகம் ஒரு பெரிய உறுதுணையா இருக்குங்கிறான். ஒரு டிவி சீரியலோ ஒரு பிலிம் ஷூட்டிங்கோ நடக்கிறதுனா ஒரு ஆர்டிஸ்ட் வரலன்னாலும் அத மாத்தி வச்சுக்கலாம், தள்ளி வச்சுக்கலாம், இல்ல அவங்க இல்லாம நம்ம எடுக்கலாம், அது மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஆனா நாடக பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரெயின் பண்ண ஆர்டிஸ்ட் திடீர்னு அந்த நேரத்துக்கு அந்த நாடகத்துக்கு வரலன்னா பல சிக்கல்கள், பல பிரச்சனைகள் வரும். அதே மாதிரிதான் திருச்சி ரசிகரஞ்சனி சபாக்கு மறுநாள் காலையில நாங்க புறப்படுறோம். ரெண்டு, ஒரு சோசியல் நாடகத்துக்கும் ஒரு புராண நாடகத்துக்கும் போடுறதுக்கு. அன்னைக்கு ராத்திரி ஒரு ஆர்டிஸ்டுடைய தாயார் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டா, ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருக்கா, வர முடியாதுன்னு சொல்லிட்டா. வேற வழி இல்லாம அன்னைக்கு ராத்திரியும் மறுநாள் கார்த்தால ட்ரெயின்ல போற வரைக்கும் சேதுராமன்கிற ஒரு ஆர்டிஸ்ட் அவர் பேக்டிராப் ஸ்டேஜ் பார்த்திருந்தாரு. அவரு முன்னு வந்து நீங்க பயப்பட வேண்டாம், அந்த சோசியல் நாடகத்தையும் அந்த ஹிஸ்டாரிக்கல் நாடகத்துடைய மெயின் ரோல் நானே பண்றேன்னு ஏத்துண்டு அது ரொம்ப அற்புதமா நல்லபடியா பண்ணி கொடுத்தார். சமீபத்துல திருமுருகாற்றுப்படை விவேகானந்தா ஸ்டூடெண்ட்ஸ் ஹோம்ல நடத்தினோம். பிலிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிஸ்ட் முக்கியமான ரோல் பண்றவர் ஃபுட் பாய்சனிங்னால டைரியாவும் டிசென்ட்ரியும் டாக்டரை பார்த்துட்டு மருந்து மாத்திரையை சாப்பிட்டுட்டு அத்தனை பிரச்சனையிலையும் அவர் வீடு கேளம்பாக்கத்துல இருக்கு. அங்கிருந்து வண்டியை ஓட்டிண்டு சாயங்காலம் மயிலாப்பூருக்கு அந்த நாடகத்துக்கு வந்து நல்லபடியா நடத்தி கொடுத்தார். பிலிக்ஸை இன்னைக்கு என்னால மறக்க முடியாது. சமீபத்துல வல்லமை தாராயோ நாடகம் எம்ஓபி வைஷ்ணவ் காலேஜ் ஃபார் உமன்ல நடத்தணும். இதே மாதிரி தான் பாண்டிச்சேரியில இருந்து வர மிஸ்டர் கார்த்திக் அவரு இதே அப்ப வந்து பயங்கர மழை, அந்த பாண்டிச்சேரியில வந்து அவ்வளவு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடித்து இவர் எப்படி வரப்போறாருன்னு நினைச்சேன். அந்த டயத்துல அவரும் வாட்டர் கண்டாமினேஷன்னால டைரியா டிசென்ட்ரி ஆகி எப்படியோ கரெக்ட் டயத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அவரு சென்னை வந்து சேர்ந்துட்டாரு. அது மாதிரி நாடக ஆர்டிஸ்ட் அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் எத்தனையோ பேர் சொந்த விருப்பு வெறுப்புகள் கஷ்ட நஷ்டம் எல்லாம் விட்டுட்டு டிராமாக்காக உயிர் பாடுபடுறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நான் சின்ன வயசுல இருந்து அந்த drama ட்ரூப்பும் பக்கத்திலேயே இயங்கினதுனால லாரி சாமான்கள் எத்தனை டெக்னீஷியன்ஸ் அதை தோல்ல சுமந்துட்டு போறாங்கறச்ச கண்ணீர் தான் வடிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு செட்டும் அவ்வளவு ரொம்ப ஹெவியா இருக்கும். அந்த டெக்னீஷியன்ஸ வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா இப்போ உள்ளூர்ல வந்து நாடகம் வந்து ஆறரை மணிக்குன்னா விடிய காலம்புற அஞ்சு மணிக்கு நம்ம ஆபீஸ்க்கு வந்துருவாங்க.
லாரி லோடு சாமான் ஏத்துறதுக்கு. அந்த சாமான் ஏத்தின்னு போறதுக்கே மூணு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் அந்த சவாலை நடத்தி இறக்கி வச்சுட்டு அதை செட் பண்றதுக்கே சாயங்காலம் ஆறு மணி ஆயிடும். நாடகத்துல ஃபுல்லா ஒர்க் பண்ணணும். ராத்திரி ஒன்பதரை மணி முடிஞ்சு அதை திரும்பி பேக் பண்றதுக்கே பன்னெண்டு மணி ஆகும். அது திரும்பி நம்ம குடோனுக்கு கொண்டு வரத்துக்கு விடிய கிளம்புற ஆகும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாடகம் நடத்துறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க அவ்வளவு தூரம் அவங்க தூக்கத்தை பசியை எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் இந்த நாடக துறைக்கு அவங்க அவ்வளவு பில்லர்ஸா இருந்திருக்கிறாங்க. r s manohar சார் நாடகம் நடத்தின காலங்கள்ல நான் அவரோடைய கூட இருந்ததுனால பிகினிங்ல இருந்து எண்டு வரைக்கும் அவர் எப்படி செயல்படுவார்னு எனக்கு அத்துப்படி. நான் அதையே பின்பற்ற பாக்குறேன். அதாவது சிட்டிங் ரிஹர்சல்னு சொல்லிட்டு அதுவே ஒரு பத்து நாள் வைப்பா. அதாவது எல்லா ஆர்டிஸ்டும் உட்கார்ந்துட்டு அந்த டயலாக மாறி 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 அவங்க டயலாக பேசணும். ஆனா இப்ப விஞ்ஞானம் வளரச்சே அந்த ஆர்டிஸ்ட நான் வந்து என் ஆபீஸுக்கு வர சொல்றது இல்ல, போன்லயே நாங்க பாத்துடுறோம், ஒரு கான்பரன்ஸ் கால்ல பேசுறோம், வீடியோ கால்ல பேசுறோம். ஆனா அதே பாரம்பரியத்தை தான் நாங்க ஃபாலோ பண்றோம். தொடர்ந்து உட்கார்ந்துட்டே அந்த டயலாக்ஸ திரும்பி திரும்பி பேசரிச்சு அவங்க மனசுல ஆழமா பதிஞ்சிடுறது. அதுக்கப்புறம் தான் நாங்க ஸ்டாண்டிங் ரிஹர்சலுக்கு போறோம். ஸ்டாண்டிங் ரிஹர்சல்ல பாக்கறச்சே இனிஷியலா டீத்திங் ப்ராப்ளம்னு வரும். அவங்க என்னதான் டைலாக மனப்பாடம் பண்ணியிருந்தாலும் அந்த மூவ்மெண்ட் சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் வரச்சே கொஞ்சம் ஞாபகம் மறதி வரும். அது தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் பண்றச்சே தான் அவங்க அந்த நார்மல் பொசிஷனுக்கு வருவாங்க. ஆனா அன்னைக்கு வந்து மனோகர் சார் வந்து இந்த சிட்டிங் ரிஹர்சல் ஸ்டாண்டிங் ரிஹர்சல் முடிஞ்ச அப்புறமும் ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து சீன் செட்டு லைட்டு காஸ்டியூம்ஸோட பாப்பார். ஏன் பாப்பார் அப்படின்னா ஒரே நடிகர் மூணு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் வெவ்வேறு சீன்ஸ்ல பண்ணுவாங்க. அவருக்கு change of makeup change of costume முடிஞ்சு கரெக்டா வராரான்னு அந்த டைமிங் பாக்குறதுக்கு பண்ணுவாரு. ஆனா இன்னைக்கு இருக்கிற ஆர்டிஸ்ட் ரொம்ப ஸ்விஃப்டா இருக்கிறதுனால அது மாதிரி ரிஹர்சல் பார்க்காமயே அவங்க மூணு நாலு கேரக்டர்ஸ் போட்டா கூட கரெக்ட் டயத்துக்கு வந்துடுறாங்க. ஆரம்பத்துல மனோகர் சார் வந்து சோசியல் நாடகங்கள்ல தான் ஆரம்பிச்சார். ஜெயலலிதா அம்மாவுடைய தாயாரும் அவர் ட்ரூப்ல தான் நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி அவர் ட்ரூப்ல நடிச்ச எத்தனையோ பேர்கள் பெரிய லெவல்ல சினிமால வந்திருக்கிறாங்க. Kanchana, S V Ramdas sir, master Sridhar, Heron Ramasamy, அது மாதிரி எத்தனையோ பேர் முன்னணி நடிகர்களா வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி தான் அவருடைய பாரம்பரியத்தை பின்பற்றி முதல்ல வைத்தியர் மாப்பிள்ளைன்னு ஒரு ஹெர்பல் மெடிசன் பேஸ் பண்ணி நாங்க நாடகம் போட்டோம். அது நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருந்து கோடை நாடக விழால நிறைய awards கிடைச்சது. அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன், சத்யசாய் பாபா அற்புதங்கள், அது மாதிரி நாடகங்கள் பண்ணோம். அப்ப எங்களுக்கு ஃபுல் கான்பிடன்ஸ் வந்த அப்புறம் தான் சரி ஏன் மதுரை திருமாறன் சார் சப்ஜெக்ட்ஸ் பண்ணக்கூடாதுன்னு அப்பதான் எங்களுக்கு அந்த தைரியமே வந்தது. அதுக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது மிஸ்டர் சர்தார்ஜி. அவரை என்னால மறக்க முடியாது. அந்த சாணக்கிய சபதம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போய் r s manohar சார் பேர்ல ஒரு விருது ஏற்பாடு பண்ணினாங்க.
மயிலாப்பூர் அகாடமியில. அவருடைய கதாபாத்திரத்திலேயே நடிச்சு அவருடைய விருதே எனக்கு கிடைச்சது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். அது முடிஞ்ச அப்புறம் மதுரை திருமாறன் சாருடைய துரோணர், காடகமுத்திரேன், மாலிகாஃபூர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நமக்குன்னு ஒரு ஸ்டாம்ப் வேணும்னு சொல்லிட்டு ஏதாவது புதுமையா பண்ணணும்னு சொல்லிட்டு இம்மார்டல் மார்டியர்ஸ்னு நாங்க செஞ்சோம். அதுல எட்டு மொழியில பத்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ பத்தி நாங்க அரங்கேற்றினோம். அது வந்து இந்தியாஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸும் இந்தியாஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸும் இடம் பெற்றது. அதே மாதிரி கிளாசிக்கல் மியூசிக் லெஜெண்ட்ஸ்னு சொல்லிட்டு பதினெட்டு மியூசிக்கல் லெஜெண்ட்ஸ பத்தி பதினஞ்சு மொழிகள்ல நாங்க அரங்கேற்றினோம். அது இந்தியாஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸும் ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லயும் இடம் பெற்றது. இந்த சாதனைனால இந்தியாஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி திருச்சி ஆர் ஆர் சபாக்கு நாங்க ரெண்டு நாடகத்துக்கோசரம் போகணும். மழை முத நாளும் அன்னைக்கும் அப்படி கொட்டுறது, என்ன பண்றது, போக முடியுமாங்கிற ஒரு இதுல இருக்கிறச்சே எல்லா ஆர்டிஸ்டும் சேர்ந்து, சார் நம்ம எதுக்கு சாயங்காலம் போகணும், நம்ம காலையிலேயே, ஏன்னா நாங்க வந்து அத்தனை சீன் செட்டிங்ஸ், காஸ்டியூம்ஸ், புராண நாடகத்தினால எங்களுக்கு அத்தனை லக்கேஜ் இருக்கு, நாங்க எல்லாரும் காத்தாலேயே வந்துடுறோம்னு சொல்லிட்டு காலையிலேயே அத்தனை சீன் செட்டிங்ஸும் காஸ்டியூம்ஸும் எடுத்துட்டு எக்மோர் ஸ்டேஷனுக்கு ராத்திரி போக வேண்டிய ட்ரெயினுக்கு பகல்லையே போயிட்டோம். அப்ப காத்தாலேயே போனதுனாலதான் அன்னைக்கு ராத்திரி பெஞ்ச கொற்ற மழையில எங்களால பரவாயில்லன்னு ட்ரெயின்ல திருச்சி போய் சேர முடிஞ்சது. அவ ஒண்டி கார்த்தால வேண்டாம் சார் சாயங்காலம் பாத்துக்கலாம்னு நினைச்சிருந்தா டெபினட்டா திருச்சிக்கு எங்களால போக முடியாது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அன்னைக்கு சென்னையில அப்படி மழை கொட்டித்தே தவிர மறுநாளைக்கு திருச்சியில அவ்வளவு சன்லைட் இருந்தது. அதனால எங்களுக்கு இன்னும் ரொம்ப ஆனந்தமா இருந்தது. நாங்க பாம்பே சண்முகானந்தா சபால சாணக்கிய சபதமும் துரோணரும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போட்டோம். அந்த நாடகம் ரெண்டு நாள் முடிஞ்சப்புறம் மூணாம் நாள் வந்து வரசித்தி விநாயகர் கோயிலுக்கு நான் போயிருந்தேன். அந்த கோயில் வெளியே வரச்சே ஒரு லேடி, நீங்க தானே ரெண்டு நாள் முன்ன சாணக்கியனா நடிச்சேன்னு கேட்டா. அப்படியே நான் ஸ்தம்பிச்சு போயிட்டேன். I was astonished. ஏன்னா அது மாதிரி ஒரு கோயில்ல பார்த்து ரெண்டு நாள் முன்ன நடந்ததுல சாணக்கியனா நீங்க தானே நடிச்சேல், நன்னா நடிச்சேன்னு சொல்றச்சே இது ஆஸ்கர் விருது எனக்கு கிடைக்கிறதுக்கு மேல நான் பெருமையா நினைக்கிறேன். இன்னைக்கு நான் நாடகம் நடத்துறேன் அப்படின்னா அதுக்கு முழு காரணம் full backing from my daughter S Shruti. அவங்க இருந்தாலே எனக்கு ஒரு பக்க பலம். அதுலயும் அப்பா பொண்ணுங்கிற கேரக்டரோ இல்ல வில்லன் ஹீரோயின்கிற கேரக்டரோ நாங்க எதிரும் போதிரும் நடிக்கிறச்சே நாங்க எங்களுடைய ஒரிஜினல் வாழ்க்கையை மறந்துட்டு அப்படி ஸ்டேஜ்ல நடந்துப்போம். இந்த தரைமேல் பெருக்க வைத்தான்ங்கிறச்சே ஒரு ரூத்லெஸ் பாலிட்டிஷியனா நடந்துப்பேன். என் பொண்ணு அப்படி பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் அப்படி அந்த டைலாக்ல வரதுனால நான் பேச முடியா இருந்தது. ஆனா அதையும் அந்த அப்பா பொண்ணுங்கிற ஒரு உறவையும் மறந்துட்டு அப்படியே அந்த ஸ்கின் ஆஃப் the கேரக்டர்ல இன்வால்வ் ஆனதுனால எனக்கு அந்த கேரக்டருக்கு best characteristic award character award எனக்கு கார்த்திக் ஃபைன் ஆர்ட்ஸ் கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த காலகட்டத்துல இந்த மாடர்ன் தியேட்டர்ல ஸ்ருதி வளர்ந்துட்டு இருக்கா. நாங்கெல்லாம் stage back drops scene sets போடுறச்சே என் பொண்ணு வந்து ஏன்பா நேச்சுரல் இதுக்கு போகலாமே, ஏன் எல்இடி ஸ்கிரீன் போட்டு காமிக்கலாமே அப்படிங்கிற ஒரு புது தாட் ப்ராசஸ் கொண்டு வந்தா. அதுக்காகவே கிங்ஸ்டன் சொல்லிட்டு ஒரு பெரிய ஃபிஷர்மேன் அவர்கிட்ட சொல்லி நிறைய நேச்சுரல் சீ ஷாட்ஸ் எல்லாம் எடுக்க வச்சு அதை கொண்டு வந்தா. அந்த தலைமையில் பிறக்க வைத்தான்ங்கிற அந்த புது கான்செப்ட் அவ இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால drama ரசிகாஸ்லாம் நாடகம் பாக்கறச்சே அந்த அந்த கடல் தண்ணி வரைச்சே டக்குன்னு அவ அறியாமையே காலை தூக்கிட்டாளாம். ஐயோ தண்ணி நம்ம கால்ல பட போறது என்ன, அவ்வளவு இம்பாக்ட் இருந்தது. அந்த இம்பாக்ட்னாலதான் ஸ்ருதிக்கு பெஸ்ட் டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ங்கிற ஒரு கான்செப்ட்ல கே பாலச்சந்தர் சார் பேர்ல இன்ஸ்டால் பண்ண ஒரு அவார்டு அவளுக்கு கிடைச்சது. மாபெரும் டிராமட்டிஸ்ட், ஒரு பிலிம் ரைட்டர், ஒரு டிவி சீரியல் ரைட்டர்கிட்ட எத்தனையோ கலைஞர்களை கொண்டு வந்து அவர் பேர்ல ஸ்ருதியுடைய டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டை பேஸ் பண்ணி அவளுக்கு கிடைச்ச விருது என்னால மறக்கவே முடியாது. அதாவது சோசியல் நாடகங்கள்ல டைலாக்ஸ் ஓரளவுக்கு நம்ம சமாளிச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம் ஏதாவது மாறித்துனா. ஆனா புராண சரித்திர நாடகங்கள்ல அந்த செந்தமிழ் என்னைக்குமே நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கு ஒரு மாற்றுதலோ இதோ கிடையாது. நாங்க வந்து ஒரு ஒரு தடவை அந்த உச்சரிப்பு ரைட் ஃப்ரம் ஸ்கிரிப்ட் ரீடிங்ல இருந்து ஃபைனல் வரைக்கும் அந்த உச்சரிப்புக்கு தான் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா அந்த ழா லா எல்லாம் கரெக்டா ப்ரொனவுன்ஸ் ஆனாதான் நல்லபடியா அந்த செந்தமிழுடைய புகழ் நம்ம ஆடியன்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்படி பார்க்கறச்சே அந்த செந்தமிழுடைய கொஞ்சம் dialouge ஒப்பிக்கிறதுக்கே சிரமம். ஆனா என் பொண்ணு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ரங்கநாதர் சுவாமி மகிமையில அந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்களை பத்தியும் சரளமா சொல்லுவா. அதே மாதிரி வைத்தியர் மாப்பிள்ளையில அந்த எண்பத்தி ரெண்டு உடல் தத்துவங்களும் சரமாரியா சொல்லுவா. நார்மலா நாடகங்கிறது நம்ம டைலாகா பேசுறது தான், அதான் நாடகம். அந்த dialouge வந்து நம்ம அடி வயித்துல அடி வயித்துல இருந்து மனப்பூர்வமா அத ஒரு ஒரு வார்த்தையுடைய சாராம்சத்தை தெரிஞ்சு பேசுறதுதான் ஒரு நல்ல நடிகருக்கு அடையாளம். ஆனா இன்னைக்கு அந்த தியேட்டருடைய கான்செப்டே ரொம்ப தப்பான வழியில கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க ஒரு சில பேர். அதாவது தியேட்டருங்கிறது அந்த டிராமட்டிஸ்ட் வந்து அங்க லைவா அந்த dialouge பேசணும், அப்பதான் அதோடைய தாத்பரியம் இருக்கு. ஆனா இப்போ கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமா பார்த்தேன்னா அந்த dialouge பூரா ரெக்கார்ட் பண்ணிட்டு அவ ஆர்டிஸ்ட் வந்து ஸ்டேஜ்ல மைம் பண்றான். அது வந்து நாடகத்துடைய கலாச்சாரத்தையே கெடுக்கிறதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
நான் சொன்ன மாதிரி நாடகங்கிறது delivery ஆஃப் dialouges. ஆனா என் பொண்ணு இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல இருக்கிறதுனால ஏன் நாடகம் ஒண்டி dialouges இருக்கணும், ஏன் இயல் இசை ரெண்டுத்தையும் நாடகத்துல கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் புது கான்செப்டா பார்த்தேன்னா அவளுடைய லேட்டஸ்ட் பிளே வல்லமை தாராயோல நிறைய ஃபேமஸ் ஹிட் கர்நாடக சங்கீத பாடல்கள் அவ பாடியிருக்கா. அதே மாதிரி இனி வரப்போற இதுல நாட்டியத்தையும் கொண்டு வரா. தழல் வீரம்ங்கிற நாடகத்திலையும் அவ நாட்டியத்தை கொண்டு வந்திருக்கா. அதனாலதான் அவளுடைய பேனரே நாட்டிய நாத நாடக சங்கமம்னு வச்சிருக்கா. நம்ம தமிழ்நாடுக்கு மாத்திரம் ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கு. என்னன்னா அண்ணாதுரை சாரு, கலைஞர் கருணாநிதி அவர்கள், உயர் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவங்க, இன்றைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் நாடகத்துறையிலிருந்து தான் வந்தாங்க. அதே மாதிரி மாபெரும் பழம்பெரும் நடிகர்கள் எல்லாருமே நாடகத்துல தேர்ச்சி பெற்றுதான் அடுத்தது சினிமாக்கு போனாங்க. சோ என்னைக்குமே நாடகம் தான் முதல் படியா இருந்தது. இவங்கெல்லாம் அந்த படியை கிராஸ் பண்ண அப்புறம் நாடகம் இன்னும் பழைய லெவல்ல தான் இருக்கே தவிர இன்னும் முன்னுக்கு வரல. அதனால இத ஞாபகம் வச்சுட்டு இந்த நாடகத்துறையை இன்னும் மேன்மேலும் கொண்டு வரணும். ஆனா இன்னைக்கு நிறைய acting schools நடந்துகிட்டு இருக்குது. அதுல கணேச கலியமூர்த்தி மாதிரி ஆட்கள் வந்து எத்தனையோ கேண்டிடேட்ஸ எங்களுக்கு நாடகத்துறைக்கு அனுப்புறாங்க. அதனால்தான் அந்த கேண்டிடேட்ஸ வச்சு எங்களால நாடகத்துறைய கொண்டு போக முடியுது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க.